அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி நமக்கு ஒரு அற்புதமான நாளாக வந்து இந்த பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்றைக்கி என்ன விசேஷம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாளைய தினத்தில் ஒரு முக்கியமான விஷயம் வருது, அது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு மார்ச் மாதத்தின் 14ஆம் தேதி, மாசி மாதத்தின் 30ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமைங்க. இந்த வெள்ளிக்கிழமை நாளில் காரடையான் நோன்பு வந்து வருது. இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் தங்களுடைய தாலி சரடை மாற்றி கட்டிக்குவதன் மூலமாக கணவர் வந்து எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் நீடூழி வாழ்வதோட மட்டும் அல்லாமல் நம்ம தவிர வேற ஒரு பெண் பக்கம் உடலாலையும் மனதாலையும் வந்து நெருங்க மாட்டார் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை வந்து சாவித்திரி நோன்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சத்தியவானுடைய உயிரை சாவித்திரி தேவி யமதர்மராஜாவிடமிருந்து மீட்டு கொண்டு வந்த ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், எந்த நேரத்தில் தாலி கயிறு மாற்றிக்கணும் என்பது குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்தின் 13ஆம் தேதி, மாசி மாதத்தின் 29ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேரருக்கும் குரு பகவானுக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு நமக்கு பௌர்ணமி திதியானது பிறக்க இருக்குது. இந்த பௌர்ணமி திதி அப்படிங்கிறது இன்று காலை 11:40 அப்படிங்கும்போது தொடங்குதுங்க. இது நாளை மதியம் 12:57 வரைக்கும் இருக்குது. வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமியை நாம் குபேர பௌர்ணமி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த அற்புதமான நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருளை ஒரு குறிப்பிட்ட முறையில் சேர்த்து குளிப்பதன் மூலமாக குபேர சம்பத்து உண்டாகும் என்பது குறித்தும், இந்த நாளில் கையில் வரைய வேண்டிய ஒரு முக்கியமான சிம்பல் குறித்தும் ஒரு தனி பதிவு போட்டிருக்கேன். இவை தாண்டி இன்று மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணிக்குள்ள நிலைவாசல் படியில் ஒரு குறிப்பிட்ட இலையில நம்ம தீபம் ஏற்றுவதன் மூலமாக நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய முழு ஆசியும் மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ண கடாட்சமும் கிடைக்கும் என்பது குறித்தும் ஒரு தனி பதிவு கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு வீடியோக்களினுடைய லிங்கையும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, அற்புதமான இந்த நாளில் நமக்கு முழுக்க முழுக்க பண வரவு அதிகரிக்கணும், வீட்டில் எப்போதுமே நிரந்தரமாக வந்து பணம் தங்கணும், மென்மேலும் பெருகணும், அல்ல அல்ல குறையாமல் பணம் வந்து பெருகிட்டே போகணும். குபேரருடைய லோகம் எப்படி இருக்குமோ அதே போல் நம்ம வீட்லேயும் பொண்ணும் பொருளும் பெருகி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிம்பிளான தண்ணீரை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேங்க. அற்புதமான பரிகாரம், எந்த சூழ்நிலையில் இருக்கிறவங்களும் செய்யலாம். அதாவது பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். மேலும் இன்னைக்கு சந்திரனுக்கு உரிய பௌர்ணமி திதியாக இருக்கிறதுனால அவருக்கு உரிய இந்த நீரை வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். நம்மளுடைய சேனலில் பௌர்ணமி திதிதோறும் தண்ணீரை வச்சு நிச்சயமாக ஒரு பரிகாரம் வந்து சொல்லிடுவேன். அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கும் வந்து அற்புதமான பரிகாரம் தான் சொல்ல போகிறேன். எல்லாருமே இன்று இரவு இதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி டம்ளரோ அல்லது கண்ணாடி பவுலோ வந்து தேவைப்படுது. கட்டாயம் கண்ணாடி தான் பயன்படுத்தணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணாடிக்கு வந்து பிரதிபலிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதனால் நம்ம இதை எடுத்துக்கிறதுக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுங்க. ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள் வீட்டில் இது போல் கண்ணாடி பொருள் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஒரு மண் பானை மாதிரி ஏதாவது சொப்பு மாதிரி வச்சுருக்கீங்க அல்லது மண் டம்ளர் வச்சுருக்கீங்க, பீங்கான் டம்ளர் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மூணை தவிர வேறு எதையுமே நீங்கள் பயன்படுத்தாதீங்க. குறிப்பாக சில்வர் பிளாஸ்டிக் பயன்படுத்தவே பயன்படுத்தாதீங்க. இது ரிசல்ட் வந்து ரொம்ப ரொம்ப லேட்டாக கொடுக்குது. அதனால் கண்ணாடி பொருளுக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுங்க. இப்போ இதில் சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. நிறைய வந்து பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னாலும் நல்லது தான். அடுத்தது நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. இதையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சதுர வடிவில் வந்துட்டு சின்ன அளவில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் எழுதுவதற்கு நமக்கு பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. கட்டாயம் பச்சை நிறம் தான் பயன்படுத்தணுமான்னு கேட்டிங்கன்னா, பச்சை நிறம் பயன்படுத்துறது நல்ல ஒரு தன ஆகர்ஷணத்தையும் கொடுக்கும். மேலும் இன்னைக்கு குபேரருக்குரிய வியாழக்கிழமை நாளாக இருக்கிறதுனால அவருக்கு உரிய பச்சை நிறத்தை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஃபாஸ்டான பலனை நமக்கு கொடுக்கும். அதனால் அந்த கலர்லேயே எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த 5 ரூபாய் அப்படிங்கிறது பணவசியத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு நாணயமாகவும் பார்க்கப்படுது. மேலும் குபேரருக்குரிய நாணயம்னு பார்க்கும்போதும் 5 ரூபாய் நாணயம் தான். ஏன்னா 5 ரூபாய் நாணயத்தை வச்சு தான் நம்ம குபேரருக்கு வந்துட்டு அர்ச்சனையும் செய்வோம். அதனால் இதை வந்து எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இந்த நாணயத்தை வந்துட்டு நீங்கள் கழுவிக்கிறது நல்லது. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு வீட்டில் அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நிச்சயமாக நமக்கு பணம் வந்து பெருகும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு இதை வந்து செய்யுங்க. இப்போ எடுத்து வச்சு இந்த பேப்பரில் நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து குபேர யந்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதில் இருக்கிற நம்பர்ஸ் எல்லாம் நான் அப்படியே சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வரும். பார்த்து இதே போல் பொறுமையாக கட்டம் போட்டு இதே மாதிரியே வந்துட்டு நீங்கள் உள்ளே எழுதிக்கோங்க. ஸ்கேல் வச்சு போடணுன்ட்டுலாம் இல்லை, நீங்கள் அப்படியே கையிலேயே கூட ஃப்ளோவாக வந்துட்டு வரைஞ்சிக்கலாம். சரி, இப்போ அந்த நம்பர் என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். 27, 20, 25, 22, 24, 26, 23, 28, 21. இதுதாங்க அந்த நம்பர். இதை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்ததாக அந்த காயின் வச்சுருக்கோம் இல்லையா, 5 ரூபாய் நாணயம், அதில் வந்துட்டு முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பல் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த தண்ணீர், இந்த பேப்பர், இந்த 5 ரூபாய் நாணயம் இதையெல்லாம் எடுத்துகிட்டு உங்கள் வீட்டில் எந்த இடத்துல நில ஒளி வந்து நல்லா படுமோ, அது உங்களுடைய மொட்டை மாடியோ பால்கனியோ தோட்டம் இருந்துச்சு அப்படின்னா அங்கேயோ அல்லது உங்களுடைய வாசல்லையோ எங்கே வந்து இந்த நில ஒளி நல்லா படுமோ அந்த இடத்துல ஒரு விரிப்பை எடுத்துகிட்டு போயிட்டு விரித்து நீங்கள் அதில் வந்துட்டு உட்காந்துக்கோங்க. நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோங்க. உங்கள் முன்னாடி இந்த பொருட்களை எல்லாம் வச்சுக்கோங்க. முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ அந்த பேப்பரை நம்ம வரைஞ்சி வச்சோம் இல்லையா, இந்த பேப்பரை சுருட்டி அந்த தண்ணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இப்படி போடும்போது தண்ணீர் வந்து அந்த எழுத்துக்களை அழிச்சிராதா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். அதெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் ஜஸ்ட்டு வந்துட்டு அதை போட்டிங்க அப்படின்னா போதும். அடுத்தது இந்த 5 ரூபாய் நாணயத்தையும் வந்துட்டு நீங்கள் இதுக்குள்ளே வந்து போட்டுருங்க. இப்போ உங்களுடைய 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த தண்ணீரை எடுத்து வச்சுட்டு அப்படியே அந்த பிரகாசமாக ஒளி வீசி கொண்டு இருக்கிற அந்த நிலவை பார்த்து சந்திர பகவானை மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து எங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, தீராத கவலைகள் இருக்குது, நோய் இருக்குது, இந்த மாதிரி எந்த ஒரு எதிர்மறையான விஷயங்களையும் கேட்காம எங்களுக்கு நல்ல ஒரு செல்வ வளத்தை அதிகப்படுத்தி கொடுங்க, ஆரோக்கியத்தை கொடுங்க, நிம்மதியை கொடுங்க, மகிழ்ச்சியை கொடுங்க. எப்போதுமே எங்கள் வீட்டில் பணம் வந்து நிரம்பி வழியணும், மகிழ்ச்சி நிரம்பி வழியணும், சந்தோஷம் பெருகி வழியணும் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவான அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். இப்படி ஒரு 5 நிமிஷம் நீங்கள் உங்கள் கையிலேயே அந்த தண்ணீரையும் வச்சுட்டு நில ஒளியை நீங்கள் பார்த்த மாதிரி சொல்லணும். கண்ணை வந்து மூடக்கூடாது, நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. அதன் பிறகு அந்த டம்ளரை கீழே வச்சுட்டு உங்களால் எவ்வளவு முறை வாய்ப்பு கிடைக்குதோ அவ்வளவு முறை அந்த பிரகாசமான நிலவை வந்துட்டு நீங்கள் பாருங்கள். இப்போது நிலவினுடைய முழு நேர்மறையான ஆற்றலும் அந்த தண்ணீருக்குள்ளரையும் நாம் அதுக்குள்ளே போட்ட பொருட்கள் மேலேயும் நம்மீதும் வந்து இறங்கி இருக்கும். உங்களுக்கு முடிஞ்சிச்சு, வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படிங்கும்போது இந்த தண்ணீரை அப்படியே திறந்த நிலையிலேயே ஒரு நாள் இரவு முழுவதுமே நீங்கள் அங்கேயே வச்சுட்டு வர்றது சிறப்பு. இல்லைன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டு ஜன்னல் ஓரத்துலேயோ அல்லது உங்களுடைய வீட்டுக்கு வெளியில் அந்த நிலைவாசல் படிக்கிட்டேயோ அந்த வானம் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னாவே போதும், அந்த மாதிரியாவது ஒரு இடத்துலையே இதை வந்துட்டு இரவு முழுவதும் வந்து நீங்கள் வச்சுருங்க. அந்த மாதிரி வைப்பதற்கு வாய்ப்பு அமையலைங்கிறவங்க குறைந்தபட்சம் ஒரு 2 மணி நேரமாவது வைங்க. இப்போ நைட்டு ஒரு 7 மணிக்கு நீங்கள் இதை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அல்லது 8 மணிக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படிங்கும்போது ஒரு 11 மணி 12 மணி வரைக்குமாவது அது அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நாளைக்கு காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு இந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய நிலைவாசலில் தொடங்கி வீட்டினுடைய எல்லா ரூம்லேயுமே வந்துட்டு தெளித்து விடுங்க. முக்கியமாக உங்களுடைய பீரோ வைக்கக்கூடிய இடத்துலையும் நீங்கள் தெளித்து விடுங்க. இப்படி தெளித்தது போக மீதி தண்ணீர் இருக்குது அப்படிங்கும்போது இதை வந்துட்டு ஏதாவது ஒரு கண்டெய்னரில் வந்துட்டு நீங்கள் போட்டு க்ளோஸ் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போவெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு எமர்ஜென்சியாக பணம் தேவைப்படுதோ அப்போவெல்லாம் இந்த தண்ணீரை வந்து நீங்கள் குபேர மூலை, அதாவது சவுத் வெஸ்ட் கார்னர், தென்மேற்கு மூலை, அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையிலேருந்து உங்களுக்கு தேவையான பணம் வந்து உங்களை வந்தடையும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பைசா செலவில்லாத இந்த பரிகாரத்தை இன்றைய நாளில் எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்த ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.